ஹாய் friends, நம்ம வந்து இன்னைக்கு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
Hi friend, மீன் குழம்புல மீன் மண்டையோட குழம்பு தான்.
என்ன
வெறும் மண்டை தான் இருக்குது இதில். என்ன இருக்குது இதில்?
மண்டையும் கொஞ்சம் உடம்பு இருக்கும்.
ஆமாம், உடம்பு எல்லாத்தையும் வந்து நம்ம வறுத்தாச்சு, மீன் வறுவல் போட்டாச்சு.
உடம்பையும் வாழையும் வறுத்துட்டோம்.
வாழெல்லாம் வெறும் மண்டை தான் இருக்குது இதில். ஒன்று ஒரு ஒரு பீஸு ரெண்டு பீஸு தான் வந்து.
சரி வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிட்டு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம்.
ஆ, என்னடி இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்க?
அவங்க தான் எண்ணெயை ஊற்றில ஊற்றலைன்னாங்களே, அதான் ஊற்று. பச்சை மிளகா ஒன்று,
அதனாலயா? அதுக்கு நமக்குள்ள உடம்பு கெடுதி ஆயிரும். அவங்க கமெண்ட் பண்ணுறவங்க எண்ணெய் ஊற்று ஊற்றும்பாங்க. இவ்வளோ எண்ணெய் ஊற்றுனா ம்
ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம்.
பச்சை மிளகா, பெரிய வெங்காயம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடட்டும். நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஏன் அவங்க கமெண்ட் பண்ணுறாங்க நிறைய எண்ணெய் ஊற்றுறியா நீ? அதெல்லாம் செய்யாத சரியா?
இல்லைங்க,
பிள்ளைங்களுக்கெல்லாம் அப்புறம் குழந்தைங்க சாப்பிட்றதில்ல. ம் வதக்கு வதக்கு.
யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன மீன் எடுப்பாங்க உங்கள் வீட்டில் அப்படின்றதையும் மீனோட பேர் சொல்லிடுங்க.
இது கெண்டை மீனுங்க. இது கெண்டை மீன். என்ன கெண்டை மீன்னா வந்து கடலில் உள்ள கெண்டை மீன் இல்லை, ஆற்று கெண்டை, ஆற்றுல உள்ளது. இது சீசனு, அதனால் கிடச்சிச்சு.
உங்கள் வீட்லலாம் எந்த மீன் வாங்குவாங்க, அதை வாங்கினா ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, என்ன எப்படி பண்ணால் சாப்பிடுவீங்க அப்படின்னு.
ஃபஸ்ட்டு என்ன என்னடி உளர்ற? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மீன்
ஃபஸ்ட்டு மீன் வாங்கினா வறுப்பாங்களா குழம்பு வைப்பாங்களா, அதில் எது உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி கேட்குறேன். ஷூ ஷூ இப்போ நம்ம வீட்டில் வந்து மீன் எடுத்துருக்கோங்க.
ஃபஸ்ட்டு மீன் வாங்கினோம்னா
சரியா? அப்போ மீன் எடுத்துருக்கோம். இந்த இந்த மீன் பேர் என்ன?
கெண்டை மீன்,
ஆ, கெண்டை மீன் எடுத்துருக்கோம். நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே கெண்டை மீனே எடுக்க மாட்டோம். நம்ம வந்து வேறு மீன் அந்த ஆ அதுதான் எடுப்போம்.
பா இது நெய் மீன்.
ம் இது எடுத்திருக்கோம்.
ம்
இப்போ குழம்பு வச்சுருக்கோம், வறுத்துருக்கோம். அதில் எது உனக்கு பிடிக்குமோ அதுதான் நீ சாப்பிடுவ.
எனக்கு இன்னைக்கு ரெண்டுமே பிடிக்கல. எனக்கு ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா ஜம்முன்னு சாப்பிட்ருவேன் இன்னைக்கு. வச்சு தெரியா?
அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்,
நல்ல பூண்டு மிளகு ரசம் வச்சிங்கன்னா தரமாக இருக்கும்.
குடிக்கணும்னு தோணுது அப்படி ரசம்
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
நாளைக்கு வைக்கலாம். இன்னைக்கு மீன் குழம்பு தாளிக்கணும்,
சரி சரி ரைட். இட்லிக்கு மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதுவும் நாளைக்கு காலையில் மீன் குழம்பு இட்லி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
இன்னும் டேஸ்ட்டாக. நான் இங்கிட்ட வரேன், சரி வாங்கிட்டு வரேன்.
புகை அடிக்குதுன்னு நான் வந்தேன். புகை மூஞ்சிலே அடிச்சுக்கிட்டு இருக்கு. ம் என்ன வதங்கிருச்சா?
வதங்கிக்கிட்டு இருக்கு.
ரைட்டு. இப்போ ரொம்ப சிம்பிளாக தான் வைக்கிறேன். ஆ, தக்காளி வெங்காயம், இந்த ஒரு நாலஞ்சு மசாலா பொடி, புளி. என்னடி தண்ணி இப்படி மோந்துட்டு வந்திருக்க?
சோறு சோறு உள்ள கொஞ்சோண்டு கிடக்கு.
சோறு கிடக்கா?
ம் எடுத்தேன், அதுல சோறு கரண்டியோட இருந்து உளுந்துருக்கு.
இப்படி தான் மோந்துட்டு வருவாங்களா?
சரி, இதுல ஒண்ணு நான் எடுக்கவே இல்லை, என்னன்னு சொல்லு பாப்போம்.
உப்பு எடுத்துகிட்டு வரல, பல் மயிறு காமிச்சிக்க.
ஐயோ,
ரோஸ் மில்க் குடிச்சு எனர்ஜி
ரோஸ் மில்க்கு குடிச்சியா? வீட்டில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரூட் மிக்சர் இருக்குங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குதானே? ஊற்றிட்டியா?
நேற்று கப்பு ஃபுல்லாக அடிச்சிட்டாரு.
ஆ
ஒன்றரை டம்ளர் குடிச்சிட்டாரு. அது
ம் நேற்று ஃப்ரூட் மிக்சரு, இன்றைக்கி வந்து லெஸ்ஸியா?
பேராருங்க.
என்ன ரோஸ் மில்க்கு? ஆ சரி சரி.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இது நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஓகே, தக்காளி ம் போட்டு வதக்கு.
இப்போ தக்காளியோட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம்.
ம் போய் உப்பு எடுத்துக்கிட்டு வா.
வதக்குங்க, எடுத்துட்டு வரேன்.
ம் வதக்குவாங்க வதக்குவாங்க போங்க. உப்பு உப்பு இல்லாமல் நீ சமைக்க வந்துட்ட அப்படியே கிளம்பி. ஆ போடு போடு.
உப்பு எடுத்துட்டு வந்துட்டேன். உப்பு சேர்த்துடலாம்,
இவங்க வந்து இந்த உப்பு தான் சேர்த்துக்குவாங்க. இந்த உப்பு
உடம்புக்கு நல்லது.
உப்பு சேர்க்குறதே உடம்புக்கு முதல்ல கெடுதல். அளவாக சேர்த்துக்கணும் எது சேர்த்தாலும். வதங்கிடுச்சா?
ம்
அப்புறம் என்ன, இந்த அடுப்பு ராக்கெட் அடுப்பு செஞ்சிடணும்.
யா
நின்றுக்கிட்டே நீ சமைக்கலாம், உட்காந்துக்கிட்டு சமைக்க வேண்டியதில்லை. இவ்வளோ இவ்வளோ உயரத்தில் இருக்கும்ல.
ராக்கெட் அடுப்புனா நான் அவ்வளோ பெரிய உயரம் உயரம் பார்த்ததே இல்லை.
செங்கங்கல் செங்கங்கல் இருந்தால் போதும், வேறு எதுவும் வேண்டியதில்லை. செங்கங்கல் ஒரு இருபது செங்கல் இருபத்தஞ்சி செங்கங்கல் இருந்துச்சு அப்படின்னா யூடியூப்பில் வீடியோ போட்டு போகிற ராக்கெட் அடுப்பு செய்வது எப்படி அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
மேடை மாதிரி போதா?
நம்ம பேராவூரணி போகிறப்போ ஒரு இருபத்தஞ்சி செங்கங்கல்ல பைக்கில் வச்சு கொண்டு வந்தோம்னா அது மாதிரி செஞ்சிடலாம்.
ஆனால் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சாதான் உடம்புக்கு நல்லது.
ஆ
குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சாதான் நல்லது.
அதுதான் நல்லது. அதனால தான் நீ இவ்வளோ ஒல்லியாக இருக்க. என்ன அடி தட்டிக்கிட்டு இருக்க லொக்கு லொக்குன்னுக்கிட்டு. இதே மீன் குழம்பு, கெண்டை மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னம்னா புளியை கரைச்சி ஊற்றி வேறு லெவலில் இருக்கும்.
எல்லாத்துக்குமே புளியை தான் கரைச்சி ஊற்றுவாங்க.
ம் புடவை பாருங்கள், இப்போ தூள் பாருங்கள் எல்லாம்.
ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள்,
நெக்ஸ்ட்டு
அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் மிளகாத்தூள்.
ஏ ஐஸ் ஊற்றிக்கிட்டு போதும் நிஷா.
நான் இப்போ தான் ரோஸ் மில்க் குடிச்சேன், அதனால் வேணாம். குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன்.
மீன் குழம்பு பவுடர், மீன் குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன். இப்போ இதை நல்லா கிளறிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை தான் சேர்த்துக்க போகிறோம்.
லெமன் சைஸுக்கு இருக்கிற புளியை பாருங்க.
இவ்வளோ சைஸுக்கு இருக்கும். அந்த புளியை எடுத்து கரைச்சோம்னா இவ்வளோ தண்ணி வரும்.
ம், ஒரு அடுப்பில் ஊற்றுது. அது என்ன தண்ணி போடவும் துபு துபுன்னு எரியுது.
தண்ணி படமும் எரியலை, அந்த இடத்துல விறகு எரியுது, அதனால
இப்போ இது நல்லா கொதிக்கணும், தள்ள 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 தள்ளன்னு. ஆ ம்
ஆமாம், கொதிச்சோன்னா நம்ம வந்து மீனை சேர்த்துறோம்.
மீனை போடணும். ஓகே, எரிச்சு விடுவோம். வெயிட்டிங். ஓகே பாய். என்ன என்னடி பாய் டாட்டா காமிக்கிறேன்? மீனெல்லாம் போட வேணாமா?
அதான் போடணும், இருங்க வெயிட் கொதிக்கட்டும்னு.
மீன் குழம்பு என்ன புளி குழம்பு புளி குழம்பு வைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு கொதிக்கட்டும், அப்புறமா மீனை போடுவோம். நல்லா தரமாக குழம்பு கொதிச்சிருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு.
ம்,
இப்போ வந்து நம்ம வந்து மீனை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கோம். அப்படியே வந்து ஒவ்வொன்றா செய்வோம்.
இதை பார்த்துட்டு கலர் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, மஞ்சள் தூள் போட்டு
மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருந்தேன். அதில் வந்து ஐஸ் கட்டியாக இருந்துச்சு தண்ணி. அதை ஊற்றி ஊற்றி வச்சுட்டு மறுபடியும் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் அது.
ஆமாம், அது வேறு, நீங்கள் வேறு. போடு. மீன் மண்டை எல்லாம் மிதக்கட்டும். டேஸ்ட்டு எது தெரியுமா மீனில்? மீன் மண்டை தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒவ்வொருத்தவங்க மண்டையை போட்டு குழம்பு வைக்க மாட்டாங்க.
பெரிய மீனில் வைக்கலாம், சின்ன மீனில் வைக்கக்கூடாது. சின்ன மீனில் நல்லா இருக்காது. ஆமாம், ஒரு சில மீன் ஒரு சில மீனில் மண்டையெல்லாம் நல்லா இருக்காது.
அப்புறம் நீ தான் மண்டை தான் நல்லா இருக்குங்க.
கெளுத்திலெல்லாம் நல்லா இருக்காது. அது சின்ன கெளுத்திலெல்லாம் நல்லா இருக்காது, கடல் கெளுத்திலெல்லாம். ஓகே, சும்மா தலை தலைன்னு கொதிக்குது. நாங்கள் கொதித்து வரவும் எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டுக்கு வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் வறுவல், மீன் குழம்பு, இறால் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன் நிஷா.
இறால் வறுவல்
கண்டிப்பாக வாங்க, எல்லாம் சாப்பிட்லாம். ஓகே, வேறு என்ன? அவ்வளோதான். கொதிக்க வச்சுட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போக வேண்டியதுதான்.
எடுத்துகிட்டு போய் சாப்பிட வேண்டியதான்.
இந்த குழம்பு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு வச்ச மீன் குழம்பு நாளைக்கு வச்சாதான் வச்சு சாப்பிட்டாதான் டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் அது பிடிக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
Okay,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
bye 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 bye.